பெண்களுக்கு பாதுகாப்பு தருகிற தேசம்தான் செழித்து வளரும். அவர்களை போற்றுகிற வீடுதான் சுபிட்சம் அடையும் என்கிறது சாஸ்திரம். அப்படி பெண்களை பாதுகாத்து போற்றுகிற பணியை செய்வதே நம் ஒவ்வொருவரின் கடமையாக இருக்க வேண்டும் என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். ஒவ்வொருத்தருடைய வெற்றிக்கு பின்னாடியும் நிச்சயமா ஒரு பெண் இருப்பாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வெற்றிக்கு காரணமாக இருக்கிற பெண்களை நாம கொண்டாடணும் இல்லையா? இதைத்தான் சாஸ்திரங்கள் வலியுறுத்திக்கிட்டே இருக்கு. அம்பிகையை சக்தி அப்படின்னு சொல்றோம். தேவி வழிபாட்டை, பெண் தெய்வ வேண்டுதலை சக்தி வழிபாடு அப்படின்னும் சாக்த வழிபாடு அப்படின்னு சொல்றோம். அதனாலதான் பெண்களையும் சக்தி மிக்கவர்கள் அப்படின்னும் சக்தி அப்படின்னும் சக்தியினுடைய அம்சம் அப்படின்னும் கொண்டாடுறோம். ஒரு பெண்ணுக்கு கிடைக்கிற கல்வி அடுத்தடுத்த தலைமுறைக்கும் பரவி செல்லும் அப்படிங்கிறது போல ஒரு பெண்ணுக்கு கிடைக்கிற சக்தி அப்படிங்கிறது அடுத்தடுத்த கட்டத்துக்கும் அந்த வீடு முழுவதும் பரவும். அடுத்தடுத்த தலைமுறை வாழையடி வாழையாக செழிக்கவும் சிறக்கவும் பலம் தரும். ஒரு வீட்டோட இதயமாக திகழ்கிற பெண்களை கொண்டாட காரடையான் நோன்பு, சுமங்கலி பூஜைன்னு எத்தனையோ பூஜைகளும் வழிபாடுகளும் இருக்கின்றன. ஆனால் இதையெல்லாம் விட மகத்துவமும் தனித்துவமும் கொண்ட பெண்களுக்கான விசேஷ பூஜை ஒன்று இருக்குது அப்படின்னா அதுதான் சுவாசினி பூஜை. வஸ் அப்படின்னா தங்குதல் அப்படின்னு அர்த்தம். வாசினி அப்படின்னா தங்குபவள் அப்படின்னு அர்த்தம். சு என்பது அம்பாளுடைய சக்தியையும் சாநித்தியத்தையும் குறிக்கும். சுவாசினி அப்படின்னா முழுமையான சக்தியோடு தங்குபவள் அப்படின்னு அர்த்தம். பிக்ஷம் அப்படின்னா பிக்ஷை. அத்துடன் முதல் எழுத்தா சூவ சேருங்க, சுபிக்ஷம் அப்படின்னு இருக்கு இல்லையா? பிக்ஷம்னா பிக்ஷை, சுவ முன்னாடி சேர்த்தா சுபிக்ஷம். பிரபாதம் அப்படின்னா காலை அப்படின்னு அர்த்தம். சுவ சேருங்க, சுப்ரபாதம் அப்படின்னு எழுத்து சேர்த்துக்கிட்டா சுப்ரபாதம்ங்கிற வார்த்தை வந்துருது. இதற்கு நல்ல காலை பொழுது அப்படின்னு அர்த்தம். சுப்ரபாதம்னா நல்ல காலை பொழுது அப்படின்னு அர்த்தம். சுவாசினின்னா முழுமையாக தங்குபவள், முழு ஆற்றலுடன் திகழ்பவள் அப்படின்னு அர்த்தம். இந்த சுவாசினி பூஜையில சக்தி எனப்படுகிற அம்பாளுடைய முழு ஆற்றலும் வெளிப்படுகிறது, வியாபிக்கிறது அப்படின்னு வேத நூல்கள் தெரிவிக்குது. மற்ற பூஜைகளுக்கு இருக்கிறத விட மிக கூடுதலான பெருமையும் சக்தியும் சுவாசினி பூஜைக்கு உண்டு. அதாவது பூஜைக்கு வரும் பெண்களே சுவாசினி பூஜையை, அம்பிகை வழிபாட்டை செய்ய போறாங்க. அப்படி செய்யறதுக்கு முன்னதா அவர்களே அம்பிகையா மாறுவார்கள், அந்த பூஜையை செய்வார்கள்ங்கிறது தான் பெண்களுக்கு கிடைக்கிற பெருமை. வாழ்க்கையில ஒரே ஒரு சுவாசினி பூஜையில கலந்துக்கிட்டு அம்பிகையாக உங்களை வரித்து கொண்டு அந்த ஜெகத் மாதாவை, கருணை தாயை மனசார பூஜித்தாலே, வேண்டிக் கொண்டாலே போதும். சீக்கிரமே உங்கள் துயரங்களும் துன்பங்களும் அகன்று உங்க வீட்டில் நல்ல நல்ல சத் விஷயங்கள் நடக்க தொடங்கிடும். இது சத்தியம் அப்படிங்கிறாங்க ஆச்சாரியர்கள். இந்த சுவாசினி பூஜையை அமெரிக்காவில் வாஷிங்டன் முதலான பல இடங்களில் நடத்தியிருக்கிறாங்க. மிகுந்த ஆர்வத்தோட பெண்கள் கலந்து கொள்ளதை பார்க்க முடியுது அப்படின்னு ஆச்சாரியர்கள் சிலாகிச்சு சொல்றாங்க. இந்த பூஜையில கலந்துக்கிறதுங்கிறதும் விரத அனுஷ்டானங்கள் நியமங்களோட அம்பிகையோட ஸ்தானத்துல பெண்கள் அமர்வது அப்படிங்கிறதும் மிகப்பெரிய சத்துகள் கொண்ட ஒரு விஷயம். சுவாசினி பூஜை எங்கேயாவது நடந்தா அங்க மறக்காம போய் கலந்துக்கங்க. சுவாசினி பூஜையை நீங்களே கூட உங்கள் இல்லத்தில் ஒரு 7-10 பேரை வைத்துக்கொண்டு சின்ன ஒரு கூட்டமாக குழுவாக சேர்ந்து கொண்டு சுவாசினி பூஜை செய்யலாம். சுவாசினி பூஜை செய்கிற வீடு சுபிட்சமாகும். கலந்து கொள்பவர்கள் வீட்டில் இல்லங்களிலும் நற்காரியங்கள் சுப காரியங்கள் நடந்தேறுங்கிறது சத்தியம்.